ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். மையொன் கருங்கடலும் நிலனும் மணிவரையும் செய்ய சுடர் இரண்டும் இவையாய நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தேன் உண்மையால் இனி யாதும் மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகரானே. மையொன் கருங்கடலும் நிலனும் மணிவரையும் செய்ய சுடர் இரண்டும் இவையாய நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தே உண்மையால் இனி யாதும் மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகரானே. திருவிண்ணகரானே பெருமாளை கூப்பிட்றார். மையொன் கருங்கடலும் மை போன்ற கருப்பான அழகிய கடங் கருங்கடலும் நிலனும் பூமியும் மணிவரையும் சிறந்த உயர்ந்த மலைகளும் செய்ய சுடர் இரண்டும், செய்ய சுடர்னா சிறப்பு வாய்ந்த சந்திரசூரியர்களும் இவையாய நின்னை இவைகளாக இருந்த உன்னை இவைகளாக இருக்கின்ற உன்னை நெஞ்சிம் நெஞ்சில் உய்யும் வகை உண்மையால் உணர்ந்தே உண்மையால் உணர்ந்தேன் உன்னை நெஞ்சில் உய்யும் வகை நான் உஜ்ஜீவிக்கும்படியாக. உஜ்ஜீவனம்னா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் திருப்பி திருப்பி, சிறந் சாதாரணமாக வாழ்க்கை இல்லை, சிறப்பான வாழ்க்கை வாழுதல். எல்லா விதத்திலும் எல்லா வித தேவைகளும் பூர்த்தியாகி எல்லா விதத்திலும் சந்தோஷமாக இருக்கிறது, எல்லா விதத்திலும் பூரணம் நிறைந்திருக்கிறது தான் உஜ்ஜீவனம். அந்த உய்யும் வகை உணர்ந்தே உய்யும் வகை உண்மையால் உணர்ந்தே இனி யாதும் மற்றோர் தெய்வம் பிரிதறியேன். இப்படி இருக்கிற போது எனக்கு வேற தெய்வம் தேவையில்லை சுவாமி. இனி யாதும் மற்றோர் பிரிது அறியேன், உன்னை தவிர வேறு எனக்கு தெய்வம் தேவையில்லை திருவிண்ணகரானே அப்படின்னு பாசுரம். கஷ்டம் இல்லை, சுலபமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மையொன் கருங்கடலும் நிலனும் மணிவரையும் செய்ய சுடர் இரண்டும் இவையாய நின்னை நெஞ்சில் உய்யும் வகை உணர்ந்தேன் உண்மையால் இனி மாதும் மாதும் மற்றோர் தெய்வம் பிரிது அறியேன் திருவிண்ணகரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.